இன்று சங்கடஹர சதுர்த்தி நன்னாள். கணபதி வழிபாடு கைமேல் பலன் தரும் என்பது ஔவையின் வாக்கு. ஒரே ஒரு கணம் கணபதியை மனதால் தியானித்து முறையிட்டால் போதும், நமது கவலைகள் யாவும் சடுதியில் விலகும். வேண்டியது வேண்டியபடி நிறைவேறும். நாம் அவரை தேடி போக வேண்டியதே இல்லை. அவரே நம்மை நாடி வந்து அருளும் பொருட்டு நாம் இருக்கும் புழங்கும் இடங்களுக்கு அருகிலேயே தெருக்கோடியிலும் மரத்தின் அடியிலும் நதிகளின் கரையிலுமாக கோவில் கொண்டிருக்கிறார். அவரது அருட்கருணையை விளக்கும் ஞான நூல்கள் சில இன்னின்ன இடங்களில் அருளும் பிள்ளையாரை வழிபட இன்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதாக விவரிக்கின்றன. அரச மரத்தடி விநாயகரை வணங்கினால் குழந்தை பேருவாய்க்கும். வன்னி மரத்தடியில் அருளும் விநாயகரை வணங்கினால் கிரக தோஷங்கள் நீங்கும். ஆலமரத்தடி விநாயகரை தரிசித்தால் தீய சக்திகள் விலகியோடும். வேப்ப மரத்தடி விநாயகரை வழிபடுவதால் நாள்பட்ட நோய்கள் அகன்று நிம்மதி கிடைக்கும். ஆலயங்களின் கோஷ்டத்தில் அமர்ந்திருக்கும் விநாயகர் ரூபத்தை வழிபட்டால் சகல தெய்வங்களின் திருவருளும் ஒருங்கே கிடைக்கும் என்பதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த வரிசையில் தோரண விநாயகரை வணங்கி வழிபட்டால் ரிணம் என்னும் கடன் தீரும். சக்தி தேவியர் தனியாக கோவில் கொண்டிருக்கும் திருத்தலங்களில் தோரண வாயிலை பார்த்தபடி அம்பிகைக்கு வலப்புறமாக சந்நிதி கொண்டிருப்பார். ஜடா மகுடமும் கழுத்தில் ருத்ராட்ச மாலையும் மேலிரு கரங்களில் அங்குஷ பாசமும் கீழிரு கரங்களில் தந்தமும் மோதகமும் ஏந்தியவாறு அருள்வார். தோரண கணபதி தமது கையில் இருக்கும் தந்தத்தை பயன்படுத்தி நமது வாழ்வில் உள்ள ரிணம் என்னும் கடன்களை தீர்த்து அருள்கிறார் என்பது சிவாகம துதிகள் கூறுகின்றன. மூல ஆலயத்திலிருந்து பார்க்கும் பொழுது இவர் அமர்ந்திருக்கும் இடம் பிரம்மஸ்தானமாக அமைவதால் கடனை தீர்ப்பதில் இவர் கராராக இருக்கின்றார். தாமரை பீடத்தில் அமர்ந்தவராக அதிர்ஷ்டம் மற்றும் லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கிறார். மனிதர்களாக பிறந்தவர்கள் தேவகடன், பித்ரு கடன், மானுட கடன் ஆகிய மூன்று கடன்களை நிச்சயம் சந்தி சந்தித்தே ஆக வேண்டும். இவற்றில் மானுட கடனை தீர்க்க தோரண கணபதி வழிபாடு கைமேல் பலனை கொடுக்கும். தோரண கணபதியை தரிசிப்பது விசேஷம். முடிந்தால் மா, கொய்யா, மாதுளை, திராட்சை, ஆரஞ்சு என்ற ஐவகை பழங்களை படைத்து அர்ச்சனை செய்து வணங்குவது விசேஷம். இதனால் விரைவில் நமது கடன்கள் யாவும் தீர்ந்து நிம்மதி பிறக்கும். அப்படிப்பட்ட தோரண கணபதி மந்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்லாம் க்ளௌம் கம் கர ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்லாம் க்ளௌம் கம் தோரண கணபதயே சர்வகாரியகர்த்தாய சகல சித்திகராய சர்வஜனவசீகரணாய ரிணமோச்சனவல்லபாய ஹ்ரீம் கம் கணபதயே நமஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்லாம் க்ளௌம் கம் கர ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்லாம் க்ளௌம் கம் தோரண கணபதயே சர்வகாரியகர்த்தாய சகல சித்திகராய சர்வஜனவசீகரணாய ரிணமோச்சனவல்லபாய ஹ்ரீம் கம் கணபதயே நமஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்லாம் க்ளௌம் கம் கர ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்லாம் க்லௌம் கம் தோரண கணபதயே சர்வகாரியகர்த்தாய சகல சித்திகராய சர்வஜனவசீகரணாய ரிணமோச்சனவல்லபாய ஹ்ரீம் கம் கணபதயே நமஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்லாம் க்லௌம் கம் கண ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்லாம் க்லௌம் கம் தோரண கணபதயே சர்வகாரியகர்த்தாய சகல சித்திகராய சர்வஜனவசீகரணாய ரிணமோச்சனவல்லபாய ஹ்ரீம் கம் கணபதயே நமஹ. இப்படி தொடர்ந்து ஆறு நாட்கள் முடிந்தால் கோவிலுக்கு சென்று அவருடைய சந்நிதிக்கு பின்புறம் மூன்று தெய்வங்கள் ஏற்றி வைத்துவிட்டு ஐவகை பழங்கள் படைத்து இந்த மந்திரத்தை கூறி அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவதால் வாரா கடன்களும் விரைவில் வசூலாகும். முடியாதவர்கள் வீட்டிலேயே விநாயகப் பெருமானை தியானித்துக் கொண்டு மூன்று அகல் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை பன்னெண்டு முறை கூறுங்கள். இன்றிலிருந்து ஆரம்பித்து ஆறு நாட்கள் செய்தால் தீராத கடன் அனைத்தும் தீரும் தீரும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பன்னெண்டும் கூறி நாளைக்கு நோக்கி போல சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.